வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட வீடுகளை பழுது பார்ப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. 45.84 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்பால் செங்கல்பட்டு, காஞ்சி, திருவள்ளூர் மாவட்டங்களில் சேதமடைந்த வீடுகளை பழுது பார்ப்பதற்காக தற்போது தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. டிசம்பரில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பால் சேதமடைந்த வீடுகளை சீரமைக்க 45.84 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பரில் மிக்ஜாம் புயல் காரணமாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வெள்ளத்தால் பெரும் சேதமடைந்த நிலையில் சேதமடைந்த வீடுகளை பழுது பார்ப்பதற்காக தற்போது தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், இந்த அறிக்கை தொடர்பான முழு விவரம்.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு நிவாரண உதவியானது வழங்கப்பட்டது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 6000 ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை பழுது பார்ப்பதற்கு 2 லட்சம் ரூபாயும், புதிதாக வீடுகள் கட்டுவதற்கு 4 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதமாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் மாநகராட்சி, நகராட்சி பகுதிகளில் உள்ள மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முழுமையாக சேதமடைந்த 955 வீடுகளுக்கு பழுது நீக்கம் செய்யவும் புதிதாக கட்டுமானம் செய்வதற்கும் ரூபாய் 24 கோடியும், பேரூராட்சி பகுதிகளில் 557 சேதமடைந்த வீடுகளுக்கு 21 கோடி ரூபாய் என்று ஆக மொத்தம் 45 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin ஆணையிட்டுள்ளார். இதற்கு முன்பாக இதே போன்று முழுதாக சேதமடைந்த வீடுகளுக்கும் மற்றும் மறுகட்டுமானம் செய்ய ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நிதி ஒதுக்கீடு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது நகர்ப்புறங்களில் உள்ள வீடுகளை சேதமைக்க நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் நிதி ஒதுக்கீடு அரசாணை செய்ய வெளியிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.